மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
Satkan Holidays. Discover the magic of Sri Lanka with Satkan Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with Satkan Holidays. Book your unforgettable adventure today with Satkan Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானத்தை நிராகரித்தது அரசாங்கம்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானத்தை அரசாங்கம் நிராகரித்துள்ளது. முன்னதாக குறித்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய நாடுகளுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அமர்வில் அறிவித்துள்ளார். எனினும் பிரித்தானியா உள்ளிட்ட ஏனைய நாடுகளின் ஆதரவுடன் சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த பிரேரணையை வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்வதாக சபை தலைவர் தெரிவித்தார். இதன்படி கனடா, மலாவி, மோண்டினேக்ரோ, வடக்கு மாசிடோனியா மற்றும் ஐக்கிய இராச்சியம் ஆகியவற்றை கொண்ட குழுவால் கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி இலங்கை தொடர்பான பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் அல்பேனியா, ஆஸ்திரியா, நியூசிலாந்து மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளை உள்ளடக்கிய பரந்த கூட்டணியால் கடந்த 1ஆம் திகதி திருத்தப்பட்ட வடிவத்தில் குறித்த பிரேரணை மீள சமர்ப்பிக்கப்பட்டது. அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கவும், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாகாண சபை தேர்தல்களை நடாத்தவும் இந்த அமைப்புகள் திறம்பட செயல்படுவதை உறுதி செய்யவும் குறித்த பிரேரணையினூடாக இலங்கை அரசு கோரப்பட்டுள்ளது. மனித உரிமை மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகளின் முழு பங்கேற்புடன் முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும் என்பது இந்த தீர்மானத்தின் மிக முக்கிய கோரிக்கையாகும். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் tamil மற்றும் முஸ்லிம் சமூகங்களை விகிதாசாரமற்ற முறையில் பாதிக்கும் சட்டத்தின் கீழ் தொடர்ந்து தடுப்பு காவல்களை நடாத்தப்படுவதை எடுத்துக்காட்டுவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்க நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டுவர வேண்டும் என்றும் அந்த பிரேரணையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் உறுதிமொழிகளை ஐக்கிய ராச்சியம் பாராட்டியதுடன் வாக்குறுதிகளை உறுதியான நடவடிக்கைகளாக மாற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் மனித புதைகுழிகளை அகழ்ந்தெடுப்பது, சுயாதீனமான வழக்கு தாக்கல் வழிமுறைகள் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர்களை கண்காணிப்பதை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவற்றின் அவசியத்தை குறித்த பிரேரணை வலியுறுத்தியுள்ளது. குறித்த தீர்மானம் உண்மையான உள்நாட்டு நல்லிணக்க முயற்சிகளுக்கு எதிர்மறையானது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த கால மீறல்கள் நிவர்த்தி செய்வதற்கான தேசிய நிறுவனங்களுக்கான தனது உறுதிப்பாட்டை இலங்கை வலியுறுத்தியதோடு தீர்மானத்தை நிராகரிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மணல் ஆய்வு முன்னெடுக்க வந்த குழுவை விரட்டிய மன்னார் மக்கள்.
மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பேசாலை போலீஸ் பிரிவில் உள்ள பேசாலை தெற்கு கடற்கரை பகுதியில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மாலை காற்றாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க குழு ஒன்று வருகை தந்த நிலையில் மக்களின் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் குறித்த குழு அங்கிருந்து வெளியேறியுள்ளது. பேசாலை கிராமத்திற்குட்பட்ட தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்களுடன் குழு ஒன்று வருகை தந்ததை அறிந்து கொண்ட பிரதேச மக்கள் குறித்த பகுதிக்கு சென்று வருகை தந்த குழுவினருடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதன்போது பேசாலை போலீசாரும் அவ்விடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்கள் ஏற்றி வந்த டிராக்டர் இயந்திரத்தை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் தொடர் எதிர்ப்பை தொடர்ந்து வந்த குழுவினர் அவ்விடத்திலிருந்து பின்வாங்கிச் சென்றுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர்.
போலீசாருக்கு எதிராக யாழ் வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்தம்.
நீதிமன்ற அனுமதியின்றி காவல்துறையினர் ஒரு வழக்கறிஞரின் வீட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து சோதனை செய்ததாக குற்றம் சாட்டி யாழ்ப்பாணத்தில் வழக்கறிஞர்கள் செவ்வாய்க்கிழமை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணத்தில் நிலப்பத்திர மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் பல வழக்கறிஞர்கள் மீது காவல்துறையினர் விசாரணை நடாத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நில மோசடி குற்றச்சாட்டுக்குள்ளான அத்தகைய ஒரு வழக்கறிஞரை கைது செய்யும் நோக்கத்துடன் காவல்துறை அதிகாரிகள் அவரது வீட்டிற்குள் ஞாயிற்றுக்கிழமை நுழைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் நீதிமன்றத்தின் முன் அனுமதி அல்லது பிடி வாரண்ட் பெறாமல் சோதனை நடாத்தியதாக காவல்துறையினர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக காவல்துறையினரின் நடவடிக்கைகளை கண்டித்து நீதிமன்றங்களுக்கு முன்பாக வழக்கறிஞர்கள் போராட்டங்களை நடாத்தினர். இதற்கிடையில் நில மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் வழக்கறிஞர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்படுவதை தடுக்க நாளை புதன்கிழமை நீதிமன்றத்தில் முன்பிணை மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றில் நிறுத்துவதற்கு எந்த அரசும் தயாரில்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
1 லட்சத்திற்கும் மேற்பட்ட tamil மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் என மே மாதம் 16ஆம் திகதி விடுதலை புலிகள் என்னிடம் கூறினார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் 2009ஆம் ஆண்டு இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களுக்கான நீதி கோரி போராடிய வைத்தியர் மனோகரனையும் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களையும் நினைவு கூறும் கானல் நீதி என்னும் தலைப்பிலான உரையாடல் இன்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்றது. அந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மேலும் தெரிவிக்கையில், இன அழிப்பு தொடர்பாக சர்வதேசத்திற்கு வாக்குமூலம் அளித்தேன். ஐநா மனித உரிமை பேரவையில் பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கும் பொறிமுறை அல்ல என நான் கூறினேன். நான் வழங்கிய சாட்சியங்களில் விடுதலை புலிகளின் நடேசன், புலித்தேவன் மற்றும் பத்மநாதன் ஆகியோர் என்னை தொடர்பு கொண்டு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உள்ளனர், போரை நிறுத்துமாறு அரசாங்கத்துடன் பேசி பொறிமுறையை உருவாக்கி தருமாறு கூறினர். 1 லட்சத்திற்கும் 1.5 லட்சத்திற்கும் இடைப்பட்ட மக்களை மீட்க இந்த முயற்சி எட்டப்பட்டது. ஆனால் கடைசி கட்டத்தில் ஆட்லரிகள் மூலம் குறித்த பகுதிக்குள் தாக்குதலை மேற்கொண்டு மக்களை அழித்தனர். இதன்போது குறைந்தது 1 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டனர். இதனை மே 16ஆம் தேதி விடுதலை புலிகள் நேரடியாக கூறினர். இந்த இன அழிப்பு தொடர்பாக சம்பந்தன் 3 தூதரகங்களுக்கு கூறுமாறு கூறினார். நான் இந்தியா, பிரித்தானியா, அமெரிக்கா ஆகிய தூதரகங்களுக்கு கூறினேன். இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு எந்த அரசும் தயார் இல்லை என அவர் மேலும் தெரிவித்தார்.
தீவிரமடையும் ரக்பி வீரர் வசீம் தஹுஜீன் கொலை விசாரணைகள், கலக்கத்தில் சில அரசியல்வாதிகள்.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரம் அடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதிநிதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். திங்கட்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கு அதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ச குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை எம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்கள் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு அவ்வாறான வாக்குமூலங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளுமின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. விசாரணைகள் மூலம் நிச்சயம் நாட்டுக்கு உண்மைகள் வெகு விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார்.
அடுத்த தேர்தலில் நிச்சயம் ஆட்சியை பிடிப்போம், முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கங்கணம்.
30 வருட காலம் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் மஹிந்த ராஜபக்ச தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டதால் தான் இந்நாடு வீழ்ந்தது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொடியை கண்டாலே இந்த அரசாங்கத்திற்கு நடுக்கம் ஏற்பட்டு விடுகிறது. கட்சியின் கொடிக்கே இவ்வளவு பயமெனில் நாமல் தொடர்பில் ஆட்சியாளர்களுக்கு எவ்வளவு அச்சம் இருக்க வேண்டும். தற்போது வந்துள்ள பயம் தோல்வி பயமாகும். அந்த பயம் தொடரட்டும். எந்த ஒரு கட்சியாலும் ஆட்சியில் நீடிக்க முடியாது. போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ச கூட தோல்வியடைந்தார். அது மக்களால் இழைக்கப்பட்ட பெரும் தவறு. அதனால் தான் இந்நாடு வீழ்ந்தது. கட்சி கொடியை பிடுங்குவதால் எமது பயணம் தடைப்படாது. அடுத்த தேர்தலில் நிச்சயம் ஆட்சியை பிடிப்போம் என அவர் தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாஜகவின் அரசியல் உள்நோக்கத்துக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பலியாகிவிடக் கூடாது, திருமாவளவன் எச்சரிக்கை.
பாஜகவின் அரசியல் உள்நோக்கத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பலியாகிவிடக் கூடாது என விசிக தலைவர் திருமாவளவன் எச்சரித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேரின் குடும்பங்களுக்கு அக்டோபர் 11ஆம் தேதி தலா 50,000 ரூபாய் நிவாரணம் வழங்க உள்ளோம். கரூர் சம்பவத்தை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, பாஜக, RSS போன்றவை அரசியல் ஆதாயம் கருதி திசை திருப்ப முயற்சிக்கின்றன. தமிழக அரசியலுக்கு இது உகந்ததல்ல. ஆனால் இந்த விவகாரத்தில் தமிழக முதல்வர் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டுள்ளார். தமிழக ஆளுநர் நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட பிறகும் கூட மீண்டும் அரசியல்வாதி போல நடந்து கொள்கிறார். பாஜகவை சேர்ந்தவர் போல பேசியிருப்பது அவருடைய அதிகார வரம்புகளை மீறிய செயலாகும். விஜய் மீது எங்களுக்கு தனிப்பட்ட வன்மம், காழ்ப்புணர்ச்சி இல்லை. அவரை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களது நோக்கம் அல்ல. ஆனால் அவர் நடந்த சம்பவத்துக்காக வருந்தி இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டும். அரசியல் ஆதாயம் கருதி ஏமாற்றியிருக்கிறார் என்பதைத்தான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு வழங்கிய ரூபாய் 10 லட்சம் போதாது, கூடுதலாக நிதி வழங்க வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அரசு வேலை வழங்க முன்வர வேண்டும். விஜய் திமுகவை பலவீனப்படுத்த பயன்படுவார் என்று பாஜகவினர் நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில் தன்னுடைய கொள்கை எதிரி என்று விஜய் பாஜகவை விமர்சித்தாலும் அவருக்கு வலிந்து ஆதரவு தருகிறார்கள். அவர்களுடைய நடவடிக்கையில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. அதற்கு விஜய் பலியாகிவிடக் கூடாது. தேர்தலுக்கு முன்னதாக டாஸ்மாக் கடைகளை மூடுவது குறித்து முதல்வர் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறினார்.
பிஞ்சு குழந்தைகளின் உயிரை குடித்த இருமல் மருந்து, மருத்துவர் பிரவீன் சோனி கைது.
மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்த குழந்தைகள் 14 பேருக்கு இருமல் மருந்தை பரிந்துரைத்த டாக்டர் பிரவீன் சோனி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தூர் மாவட்டத்தில் கோல்ட்ரிஃப் என்ற இருமல் மருந்தால் 11 குழந்தைகள் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவத்தில் அந்த மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் பிரவீன் சோனி அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற குழந்தைகள் மருந்தின் பக்க விளைவால் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் மருத்துவரின் பரிந்துரை மற்றும் மருந்தின் தரம் குறித்து விசாரணை நடாத்தி வருகிறது. மருத்துவர் பிரவீன் சோனி இந்தூர் அரசு மருத்துவமனையில் பணியாற்றுபவர். அவர் இருமல் மற்றும் சளி பிரச்சினையுடன் வரும் குழந்தைகளுக்கு இந்த மருந்தை பரிந்துரைத்ததாக தெரிகிறது. போலீஸ் விசாரணையில் இந்த மருந்தின் உற்பத்தியாளர் நிறுவனம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்த குழந்தைகள் 2 முதல் 5 வயது வரை உள்ளனர். குடும்பங்கள் மருத்துவரின் பரிந்துரை காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். போலீசிடம் வாக்குமூலம் அளித்த மருத்துவர் பிரவீன் சோனி, இந்த கோல்ட்ரிஃப் மருந்தை 10 ஆண்டுகளாக குழந்தைகளுக்கு பரிந்துரைத்து வருகிறேன். இதுவரை எந்த பக்க விளைவு அல்லது பிரச்சனையும் ஏற்படவில்லை. இது பொதுவான இருமல் மருந்தாகவே பயன்படுத்தினேன் என்று தெரிவித்தார்.
போலீஸ் அவரது வாக்குமூலத்தை சரிபார்த்து மருந்தின் உற்பத்தி, விநியோகம், பரிந்துரை ஆகியவற்றை ஆய்வு செய்கிறது. மருத்துவர் கைது செய்யப்பட்டதன் பிறகு மருத்துவமனையில் விசாரணை நடைபெறுகிறது. இந்த சம்பவம் குழந்தைகளுக்கான மருந்து பரிந்துரைகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மத்திய பிரதேச அரசு உயிரிழந்த குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with Satkan Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with Satkan Holidays. Book your unforgettable adventure today with Satkan Holidays.